டேய்
வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்கவே. வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்கவே.
டேய் நீ இன்னுமா என்றென்றும் இருக்க வேண்டும் என்று என் உளமாற டாய் இனி நலமோடு இருக்க வேண்டும்.
வணங்க வணங்க வணங்க. ஏய், நான் அத்தா இருக்கிறேங்க, பிரச்சனை கிடையாதுங்க. ரெண்டு ஏக்கரா வரையா ஏறு ஓட்டியா?
டாய் அதிகாலை எழுந்து எனக்கு முன்ன வர வேண்டும்.
ஆமாங்க.
இன்று மட்டுமல்ல காலத்தெல்லாம்.
ஐயா அது ஏன் கேட்குறேன், அது ஏன் கேட்குறேன்? அந்த வேலையை விட்டு அது கேட்குறீங்களே.
ஏண்டா
எனக்கு என் பொண்டாட்டி ஒரே சண்டை, ஒரே கலாட்டம், ஒரே தகையாது. உமா அச்சு சைடுக்கு அவன் சொல்லி விட்டு வந்துட்டேன்.
மனைவி அடிக்கிற ஒரு கணவன்
எங்க அதுக்கு நான் பகுத்துட்டு பொண்டாட்டி அடிக்க முடியும்? என் பொண்டாட்டி தான் நான் அடிக்க முடியும்.
என்னடா சொல்ற? என்னடா சொல்ற?
ஆமாங்க, பொண்டாட்டி எதுக்கு தாலி கட்டுறான்?
எதுக்கு எதுக்கு கட்டுறான்?
போய் பெருமை கட்டுறான் தாலியா? என்ன கொஞ்சமான செலவு ஆகுது தாலி கட்டுறதுக்கு?
அடிக்கிறதுக்கு தாலி கட்டுறான்.
அடக்கபடி இங்கிருந்து பொண்ணை பார்க்க போறது ஒரு பத்து பேர் இட்டு போகணும், அவனுக்கு குவாட்டர் வாங்கி தரணும்.
வந்தாலும் டமாட்டா இருக்கும்.
அங்கிருந்து பத்து பேர் வரும், அவனுக்கு குவாட்டர் வாங்கி தரணும். இதெல்லாம் பத்திரிக்கை அடிக்கணும், அச்சு சத்தத்தை வைக்கணும். சத்தத்தில் வந்து எல்லா செலவும் பண்ணணும், சாப்பாடு பண்ணணும், எல்லாம் பண்ணணும். இதெல்லாம் எல்லாரும் குவாட்டர் வாங்கி பண்ணுவோம். இவ்வளோ செலவு பண்ணி கல்யாணம் பண்ணுறேன். ஒரு வீட்டுக்காரன் யாரா கேட்டா யாரா செய்து போடணுமா கூடாதா? செய்து போடணுமா கூடாதா?
செய்து போடணும்.
அவன் செஞ்சே போடலைங்க. எனக்கு வடனா ரொம்ப பிரியம், வடனா பிரியம், அதுவும் மெது வடனா ரொம்ப பிரியம்.
சரி சரி, மெது வேணாம்.
ஆமாம், எங்கன்னா கல்யாணம்னா நான் தான் முதல் பந்திக்கு இருப்பேன்.
முதல் பந்தி,
ஆமாம், எங்கன்னா காரியம் கரமாந்தா நான் தான் முதல் பந்திக்கு இருப்பேன்.
அதிலே முதல் பந்தி.
ஆமாங்க, இதெல்லாம் இருந்தாங்க எடுத்து போட்டு வந்துச்சு.
சரி
என் பொண்டாட்டி வட சொல்லு, பொங்கல் வச்சு என் பொண்டாட்டி வட சொல்லு, விநாயகர் சதுர்த்தி வந்து என் பொண்டாட்டி வட சொல்லுங்க.
சரி, விளங்காதனா வாங்கி கொடுத்தா தானே செய்வான்.
ஆங்க, நான் வாங்கி கொடுத்துங்க. அவ உட்காந்து சீரியல் பார்த்து கிடக்குறான்.
சீரியல் பார்க்குறாங்களா?
ஆ, இந்த சீரியல் ஒன்று போட்டானா காட்டி அதை உட்காந்து பார்த்து அதே பார்த்து கிடக்குறாங்க. இதுல வேற அவங்க நடிக்கிறாங்க. ஓட்டான் இவன் ஓட்டான் அப்படியாட்டான், ஐயோ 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 ஐயோன்னு இவங்க எதுவும் உட்காந்து நடிச்சுங்கிறாங்க. ஏ, இதெல்லாம் என்ன நடிப்பேன்? எனக்கு ஆத்திரம் வந்துச்சு. எப்படி நீ வடை சாப்பிட்டான்னு சொல்லிட்டு நேராக ஒரு கடைக்கு போயிட்டு ரெண்டு வடை வாங்கி சாப்பிட்டு அதில் பூனை மாதிரி சும்மாடிச்சு அட போட்டுக்கிறாங்க கம்யூனிட்டி.
அப்படின்னு கடைக்கு போயிட்டேன். சரி சரி, வடையில விட போன மத்த போடு. சரி
எவ்வளோ செலவு பண்ணி நான் சமாளிச்சு இருந்து வடை வாங்குறேன், பூனை மாசம்லாம் ஏன்டா போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக போயிட்டுங்க. அது காதல் வச்சு பீத்தல் அடிக்குது.
அப்படியா?
தேடி கட்டு உக்காந்தான்.
சரி
என்ன பண்ணு, எனக்கு ஆத்திரம் வந்துச்சு. கடைக்காரன் போனேன். அட பாவி, ஏன்டா வடையில பூனை மசரெல்லாம் போறீங்கன்னு கேட்டேன். அதுக்கு அவன் சொன்னான், டேய் நான் ஹோட்டல் மாஸ்டர்டா, உள்ள வடை சுட்டுங்கிறான் போய் கேள்றான்.
சரி, அப்படி போ.
உள்ள போய் பார்த்தா வடை சுட்டுங்கிறோம் ஒரு சொக்கா கூட கிடையாதுங்க. கட்டம் கரியாலு உக்காந்துங்கிறான். அவன் ஒருத்தன் மட்டும் தான் உக்காந்துக்கிறான். வடையை எப்படி சொல்றான் தெரியுமா?
எப்படி சொல்றான்?
அவங்க ஒரு கையே கிடையாது.
கையில்லாத எப்படி வடை சொல்றான்?
சுட்டாமாடியே அட்றான் தட்டுறான் போ, அட்றான் தட்டுறான் போ, அட்றான் தட்டுறான் போ, சும்மா மாவு ஓட்டின்னு. அப்போதான் எனக்கு தெரிஞ்சிச்சு, அட்டாட்டா நான் சாப்பிட்டது பூனை மசூர் கிடையாது, அவன் அக்குள் மசூர். காசல் வச்சு பீசல் அடிச்சிச்சு. அதை பார்த்து எனக்கு வாந்தியா வந்துச்சுங்க.
சரி,
அதே ஆத்தத்தில் வந்து என் பொண்டாட்டி அடிச்சு சைடுக்கு அவளை சொருவிட்டு வந்தேன்.
எவ்வளோ செய்த தவறுக்கு அவன் என்னடா பண்ண மனைவி?
நாங்க நாங்க அடிப்புங்க. அடிச்சு அவனும் அவன் சும்மா இல்லை, நேராக போனா கேஸ் கொடுத்துட்டான்.
அடே
இனிமே நான் இவனை கூட வாழ மாட்டேன். அவனுக்கு கேஸ் கொடுத்தான் பொண்டாட்டி.
பின்ன கொடுக்காம இருந்தா எத்தனை நாளைக்கு வரும்?
என்ன பண்ண, கோர்ட்டுக்கு போயிட்டான். அவரும் டைவர்ஸ் கொடுக்குறாரு. ரெண்டு பேர் பிரிஞ்சு போங்க, நெக்ஸ்ட் ஒரு பதினஞ்சு லட்சம் கட்டு போடான்றாரு.
புரிஞ்சுமா?
ஏமாந்து பண்ணியா போ.
பதினஞ்சு லட்சம் துட்டு எங்கடா நம்ம துட்டு?
ஆனா எங்கிட்ட அம்மா துட்டு இல்லை அவன் சொல்றாங்க. அந்த ஆளு என்ன பேசுறீங்க, எங்கிட்ட இருக்கு துடுங்க, அவன் கேட்டு சொல்றேங்க.
பதினஞ்சு லட்சம் அவன் கோர்ட்ல ஐயா.
பதினாலு லட்சம் கொடுறான்றான் நீதிபதி.
சரி,
நான் என்ன பண்ணேன், என்ன கேட்டான்.
எது
மூணு முடிச்சு போட்டல, பதினஞ்சு லட்சம் கட்டு போடான்றான்.
மூணு முடிச்சுக்கு
சரி பரவாயில்ல இப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய் அங்கே கடத்தை வாங்கி ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் கட்டிட்டேன். மீதி பத்து லட்சம் எங்கன்னு கேட்கறான்.
யார் கட்டுறது?
ஏய் நான் போட்டது ஒரு முச்சு தான், பின்னாடி நின்று இந்த பொம்பளைக்கு ரெண்டு முச்சு போட்டாங்க, அவங்க கிட்ட வாங்கிக்கிறான். ஆமா, அவங்க நின்று போட்டவங்க பெரிய பணக்காரு,
காட்டினா பாட்டால அந்த
பெரிய பழக்கம்.
அவங்க கிட்ட கேஸ் போட்டு பத்து லட்சம் வாங்கிட்டாங்க.
சரி,
வாங்கிட்டு வெளியே வந்தோம்னா நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டோம்.
அதான் பஸ் ஸ்டாண்ட் நின்று
ஆ ஒன்று சேர்ந்துட்டோம். ஆனால் ரெண்டாவது நான் தாலி கட்டலை.
ஏன் கட்டுற?
தாலி கட்டினா பிரச்சனை வந்துன்னு சொல்லிட்டு அஞ்சு ரூபா கூலி பஸ் வந்து ஒட்டி விட்டோம்.
சரி,
இனிமேல் கேஸ் போட்டால் கூட எதுவும் செல்லாது.
டேய், அறிவில் சிகரண்டா நீ.
அது நாங்களாம் அப்படியே ஆளு நம்ம ஆளுக்கு எதனா ஒட்டிக்கியா
அறிவு கட்டாத ஏன் காலத்தை விட்ட கட்ட கிடையாது.
ஏதோ கேட்டீங்க சொல்லிவிட்ட விட்டு தள்ளி. Yes of course tell me come on.
நாய் அன்பே அபிராமி என்று ஒரு வெள்ளை வளர்ந்து அவனை மனதில் சில ஆண்டுகள் பிள்ளையே இல்லாமல் இருந்தான்.
சிரிச்சுக்கினே பெண்ணிக்குள்ள. Yes of course.
சிவனை குறித்தேன் தவமதை புரிந்தேன்.
ஆ ஆமாங்க.
சிவனருளால் ஒரு பிள்ளையும் பிறந்தான். தாய் அவன் பிறந்தவன் மனைவி இறந்து விட்டான்.
ஆ பரவாயில்ல போட்டுங்க. பொண்டாட்டி தேவையில்லைங்க, பொண்டாட்டி தேவையில்ல. அவன் தாலி கட்டு போய் இதுங்கிறான். ஏன்டா தாலி கட்டு இப்போ வேதனை படுறான். சில பேர் பார் டீ கல்லே உட்காந்து கிடப்பான், சில பேர் பார் ஒயின் ஷாப்லேயே பார்த்து கிடப்பான், சில பேர் தான் சாமி சபரிமலை மாலை போட்டு ஓடி போறான். ஏன் போறான்? வீட்டுக்கு போனா பார்த்தா அரிசி இல்லை, மிளகா இல்லை, பருப்பு இல்லை, அது எல்லாம் நாங்கள் தான் வாங்கி போடணுமா?
அறிவு ஆண்மகன் சம்பாதிப்பது குடும்பம்,
இதுக்கு ஆம்பளையா பிறந்தா அப்படியா
ஆமா.
குடும்பம் முன்னேற்றம்.
ஏறு வேலை நேரத்து விட்டு வச்சுக்கிறான்.
ஏறி வேலையா டேய்,
ஆமா, ஆம்பளைங்க ஃப்ரீயா இருந்தா ஏறு வேலை விட்டு வச்சுக்கிறான்.
இன்னும் ஆறு வார பணம் அப்படியே நிக்குதுடா.
ஏங்க எலெக்ஷன் முடிச்சுங்க மூட்டை மூட்டையா வரப்போது பாரு.
வரும் வர இழுத்து போட்டு எனது மனைவி இறந்த கண்ணனை கண்ணை இவை போல் காத்து வளர்த்து விட்டான்.
Yes, of course.
அன்று அவன் ஜாதகத்தை கணித்து பார்த்தேன்.
Okay.
இவன் சிவன் அருளால் பிறகு சிவமணி என்று பெயர்.
Nice name.
என் மகனோ சிவமணி வெளிநாடு சென்று அவன் வரவேற்பது உன் தலைமை.
அப்படியா? வராரா? இது வந்துட்டாரா? தோ.
தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை. அன்னை தந்தையே அன்பின் எல்லை. தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை. தன்னலமற்ற தாய்மை நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
அன்னைய தெய்வம்
மண்ணுயிர் காப்பர் வந்தரும் தெய்வம்.
அன்னைய பிதாவும் உன்னைய தெய்வம்.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை.
ஏன்டா?
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை மிஞ்ச தாய் மனம் உண்டு.
வறுமை சிறந்த பூமி ஒன்று, பூமியை மிஞ்சோ தாய் மனம் ஒன்று.
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை மிஞ்ச தாய் மனம் உண்டு. கோவில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று,
கோவில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று.
கோவில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று, பொறுமை தாய்.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை.
பற்றாத வளஞ்சான உயர்ந்த பண்போடு ஒற்றுமை நிலவோடு நேர்மை என்னும் பீடத்தில் ஏறி நீதி நெறி தவறாமல் ஆட்சி புரிந்து வரும் என்னுடைய தந்தையே, உடைய ஒரே மகன், ஒப்பற்ற மகன் சிவமணியுடைய வணக்கம் அப்பா, வணக்கம்.
என் அருமை செல்வனி, அன்பால் அமுதூட்டி தன்பால் தேரோட்டி வெள்ளி கிண்ணத்தை அவதரித்து நிலவை காட்டி வருங்காலத்திற்குள் வாழக்கூடிய செல்வன் நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று என் உளமாற வாழ்த்து. நீ நலமோடு.
ஆகட்டும் அப்பா.
அல்ல இளவரசர் நல்லா இல்ல நானே சந்தோஷமா இருக்கிறீங்க.
நல்லா இருக்கு, எப்படி இருக்க?
ஆமா, ஆளை காணுமா? எங்க போயிருந்தா?
வெளிநாடு.
வெளிநாடா?
ஆமா,
நாங்க வெளிநாடு போனா ஜாட்டில் அடிக்கிறாங்க, நீ வெளிநாடு போன்னு சொல்ற.
வெளிநாடு போனா யாருன்னா ஜாட்டில் அடிப்பாங்களா?
எங்க வா ஜாட்டில் அடிக்கிறாங்க.
அது எப்படி உனக்கு தெரியும்?
நான் மூணு பேர் போனோம்.
யார் யாரு?
ஆந்திரா வந்து சிரஞ்சீவி, தமிழ்நாட்டுல இருந்து கோயில்சாமி, கேரளா வந்து மம்டி.
ஓஹோ, உன் பேர் முழுமுழு சொன்னா கோவிந்தசாமி சொல்றா.
வாங்க என் பட்ட பேருங்க.
ஓஹோ,
நாங்க மூணு பேர் வெளிநாடு சுத்தி பார்க்கலாம்னு சொல்லிட்டு பாஸ்போர்ட் இல்லாம திருட்டு கப்பல்லே போயிட்டோம்.
சுத்தி பார்க்கலாம்னு சொல்லிட்டு சரி, எப்படியோ போய் சேர்ந்துட்டீங்க.
போயிட்டு வெளிநாட்டுலாம் சுத்தி பார்த்துட்டு வெள்ளைக்காரெல்லாம் பார்த்துட்டு திரும்பி வந்தாலும் போலீஸ்காரன் மாட்டிக்கணும்.
பார்த்துட்டு அப்ப ஜெயில கொண்டு வந்து உட்கார வச்சிருப்பாங்க.
ஜெயில போடல, நேரா ஜனாதிபதி கிட்ட கூட்டு போட்டான்.
அவர்கிட்டயா கூட்டிட்டு போனாரு?
அவர் தான் தண்டனை கொடுப்பாரான்.
எப்படி?
ஒவ்வொரு ஆளுக்கு இருபத்தஞ்சு அடி சவுக்கு அடி அடிக்கிற அப்படிங்கிறான் அப்படிங்கிறான்.
சௌகரி நல்ல வாட்டம் சாட்டமா?
அவனை பார்த்த உடனே அவன் வளவலான்னு ஆகி போச்சு.
ஓஹோ, எப்படி?
இதில் வேற நம்பர் போட்டாங்க. ஆந்திராக்காரனு ஒன்னாம் நம்பர், கேரளாக்காரனு ரெண்டாம் நம்பர், தமிழ்நாட்டுக்காரனு மூணாவது நம்பர்.
முதல் நம்பர், ரெண்டாவது. சிரிக்காதப்பா, மூணு பேருக்கு அடி உண்டு.
இல்ல மூணாவது நம்பர் வந்து சிரிப்பு அதிகமாகி போச்சு.
என்ன அது எப்படி?
ஏன்னா தமிழ்நாட்டுக்காரன் பத்தி அவனுக்கு தெரியாது.
ஏன் என்ன
ஆள் ஏமாந்தா போதும், வாங்கின காட்டு கூட கொடுக்க மாட்டான், நாமத்தை போட்டு போயின்னு இருப்பான்.
வாங்கின காலத்தை கொடுக்கணும்.
அது எனக்கு சிரிப்பு வந்து சரி சரி இப்போ தண்டனை கொடுக்க போறாங்க.
அது சரிதான். ஓஹோ, கூப்பிட்டாங்க.
முதல்ல ஆந்திராக்காரனை கூப்பிட்டாங்க. டாய் உன் கடைசி ஆசை என்ன சொல்லு அப்படின்னாங்க.
என்ன
ஐயா நான் தெரியாத வந்துட்டியா, எனக்கு ஒரு பத்து பத்து தலைகாணி முதல்ல கட்டு போட்டு அடிங்க.
தெரியாத வந்துட்டேன். ஓ, அடிக்கும் போது வழி தெரியாம இருக்கிறதுக்காக கட்டினாங்க.
பத்து தலைகாணி கட்டு போட்டு அடிங்க. பத்து தலைகாணி கட்டாங்க, பத்து அடி அடிச்சாங்க.
ஆஹா, அடிச்சாங்க.
பத்து அடியில பத்து தலைகாணி கிழி போச்சு.
கிழிஞ்சு போச்சா?
உனக்கு பதினஞ்சு அடி அடிச்சாங்க.
பதினஞ்சு அடி. ஏ செத்துட்டானா?
அவ்வளோதான் ஆந்திராக்காரன் செத்துட்டான். அடுத்தது கேரளாக்காரனை கூப்பிட்டான் மம்டி. ஐயோ வந்தான். ஏய் உன் கடைசியாச்சு என்ன சொல்றானுங்க?
பயம் வரத்தானே செய்யும். அவனையும் கேட்டாங்க.
ஐயா நான் உனக்கு தெரியாத வந்துட்டு ஒரு பதினஞ்சு தலைகாணி முதல் கட்டு போட்டு அடிக்கணும்.
வந்துட்டு அவரை விட இவர் கொஞ்சம் உஷாரான ஆளு தான்.
பதினஞ்சு தலைகாணி கட்டினாங்க.
கட்டினாங்க, அடிச்சாங்க, கிழிஞ்சு போச்சு.
பதினஞ்சு அடி அடிச்சாங்க. பதினஞ்சு அடியில பதினஞ்சு தலைகாணி கீழ் போச்சு. ஒன்னும் பத்து அடி அடிச்சாங்க.
பத்து அடி
கேரளாக்காரன் மப்டி சேர்த்துட்டான்.
அவரும் செத்துட்டாரு.
அடுத்து தமிழ்நாட்டு சிங்கம் நிக்குது போறான்.
ஏய், மூணாவது ஆளா உன்னை வச்சு சேர்த்தா கூப்பிடுறாங்க.
ஏய் நானும் வச்சு செய்யலாம் தான் நின்னுங்கிறேன் நான்.
ஓஹோ, ஓரமா நடுங்கிட்டு நின்று இருப்பாரு.
யாரு நானா நடுவேன்?
ஆமா, ஏன் என்ன
தமிழ்நாட்டுக்காரன் அந்த கம்நாட்டு நடிக்கிறான். புள்ள சரக்கு சுத்தி பத்துனாலும் அவனை வதுப்பண்டா, டே அவனு தூக்குவோண்டா, அவனு தூக்குறதுக்கு நாலு பேர் வேணும்.
அது?
அது போல ஆள் நாங்களாம் வச்சு செய்யணும்னு கூப்பிட்டாங்க.
ஓ, அது சரிதான். ஆமா, ஏ உன்னையும் கேட்டாங்க.
என்னன்னு கேட்டேன். உன் கடைசி ஆசை என்ன சொல்றான் நாங்க? ஐயா நான் கூட தெரியாத மாட்டேன், ஆனா அவனுங்களுமே நான் கிடையாது.
வந்துட்டேன். ஏ
அவனுங்களுமே தலைகாணி கட்டு போட்டு அடிக்காத, இது தமிழ்நாட்டுக்கார சிங்கம் தெரியுதா?
அடிக்காதீங்க. ஐயோ,
இந்த தன்னன் குத்துங்கிறா ஜனாதிபதி, அவர் தூக்கி முதல் கட்டு போட்டு அடிங்க.
அடாப்பாவி, எப்படி அடிப்பாங்க?
அவளை தான் பாஸ்போர்ட் கையில் கொடுத்து நீ தமிழ்நாடு போடா, நீ இந்தியனா என்ன பண்ணு ஏது பண்ணுன்னு சொல்லிட்டு அமுச்சிட்டாங்க. அப்படியாப்பட்ட ஆளு நான். அதான் நீ வாங்கின்னு வந்தியான்னு கேட்டேன்.
நீ திருட்டுத்தனமா கப்பல்ல போனா உன்னை இப்படி செய்தாங்க. நான் பாஸ்போர்ட் எடுத்துட்டு போனேன்ப்பா.
Oh my God, oh my God. எதில் போனோம்?
ஃப்ளைட்டு, ஏரோப்ளேன்.
ஏரோப்ளான்ல. ஏரோப்ளான் ஏங்க கீர் சொல்ல ஊர் பேச்சுக்குது, மேலே போக சொல்ல சின்னதா தெரிஞ்ச.
ஆமா,
அப்போ உங்களை நான் கொண்டு குட்டி ஆகி ஏற்றுவாங்களா?
இல்ல காலை வெட்டிட்டு ஏத்துவாங்க.
அட பாவே.
ஏய், அப்பவும் பெருசா தான் இருக்கும்.
ஆ
தூரத்துல போறதுனால உன் பார்வைக்கு சின்னதா தெரியும்.
அட விடுங்க, சின்னதா தெரிஞ்சா நமக்கு என்ன தேவை?
சரி விடு.
சரி அவ்வளோ தூரம் பசிக்கு சேர்த்தா சாப்பாடு மேலே எங்கன்னா பைசோறு கட்டி கட்டி ஏறி போறாங்களா?
ஆமா, ஆகாயத்துல ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் இருக்கு.
அப்ப எப்படி சாப்பாடு?
அனைத்து வசதி அது உள்ளவே இருக்குப்பா.
மீது ஏரோப்ளான் உள்ளவா?
ஆமா,
ஏங்க ஏரோப்ளான் உள்ள அடிப்பேறி போட்டா ஏரோப்ளான் பத்தி சின்ன கதி ஆகுது. அதான் நிறைய ஏரோப்ளான் பத்தி கடல் விந்துரு அவளுக்கு.
அடுப்பேறு போற அடுப்பேறு போறதான் காலம் மாறி போச்சு.
ஆ மாறிச்சா?
சுவிட்ச் போட்டா போதும், எல்லாம் எலக்ட்ரிக்கல் கரண்ட் மூலியமா.
காலம் மாறிச்சு.
ஆமா, ஏன் ஆ
இனிமே யாரும் சோறாக்காதீங்கம்மா. சுத்தி தாட்டி விடுங்க, அதே ஆக்கி கிடக்கும். நீங்க ஆம்பளைங்களாம் வேலைக்கு போகாதீங்கப்பா, சுத்தி தாட்டி விடுங்க, அதே வேலை பார்த்து போறோம்.
ஆ பாத்துக்கு பாத்துக்கோ.
இனிமே சாமியெல்லாம் தெத்துருவா, நீங்க வராதீங்க.
ஓ ஆ, போய் உக்காந்துக்கு உள்ள.
சுத்தி தாட்டி விடுங்க, அதே சுத்தி வந்து உள்ள உட்காந்து. காலம் மாறி போச்சு, எல்லாம் சுத்தி வேலை. சரி பரவாயில்ல, ஃபுல்லா சாப்பிட்டுருங்க.
ஆமா,
திடீர்னு வந்துச்சு நான் எங்க கொடுவாங்க?
அதுலயே இருக்குது, போக வேண்டியதுதான்.
இதே ஏறப்பழம் பரவ சொல்ல கக்கா போயிடுங்களா?
ஆமா,
அப்ப கேவனா நந்த போனா தலைவன் சாணி வருவீமே. சி சதுரி கடாசனா போய்.
செப்டி டேங்க், அதாவது சேஃப்டி அது உள்ளவே.
ஓ அது கூட பார்த்து பண்ண ஆரம்பிச்சா?
ஆமா, உண்மைதான்.
வெள்ளக்காரன் வெள்ளக்காரன் தான்பா. நான் இட்லி பார்சல் பண்ணி பாத்துக்கிறேன், தோசை பார்சல் பண்ணி பாத்துக்கிறேன், ஆனா கக்கா பார்சல் பண்ணி இப்போதான்பா பாத்துக்கிறேன்.
பார்த்திருப்பேன் பார்த்திருப்பேன்.
சரி பார்சல் பண்ணிக்கல, பிரிட்ஜில் வச்சு
அது எதுக்கு பயன்படும்? ஃப்ரிட்ஜில் வைக்கிறது. விட்டு தள்ளுப்பா, அதை விடுப்பா.
சி சார் வெளிநாடு போ பட்ட படிப்பு ஃபர்ஸ்ட்.
ஆமா,
வெளிநாட்டு படிப்பா உள்நாட்டு படிப்பா செக்கிலிட்டு ஆட்ட போகுது.
சோதனை செய்து பார்க்க போறேன்.
ஒரே ஒரு கேள்விக்காக போறேன், பதில் சொல்ற பாரா கேக்கட்டா?
கேள்விதானே, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்றேன்ப்பா. கேளு.
ஆ சரி. ஆறுல மூணு போனா என்ன இருக்கு?
இது ஒரு கேள்வின்னு கேட்கிற குழந்தைகிட்ட கேட்டா கூட சொல்லுவாங்கப்பா.
கேள்வி கேள்வி அதை தான் அவங்களுக்கு தெரியுங்க.
ஆறுல மூணு போனா மீதி மூணு தான்.
ஏங்க நீ ஸ்கூல் படிக்கல, வெளிநாடு போய் காலேஜ் படிச்சு வந்துக்கிற.
எங்க படிச்சாலும் சரி, ஆறுல மூணு போனா மீதி மூணு தான்.
ஏங்க நல்லா யோசிங்க, என்னடா அந்த கம்யூனிட்டி இவ்வளவு சிம்பிளா கேக்குறாங்க, யோசிங்க.
ஏய், ஆறுல மூணு போனா மூணு தான்டா.
போங்க போலாம். ஆறுல மூணு போனா மூணு எப்படி இருக்கான்?
வேற என்ன?
அதான் ஆறுல மூணு போய் வெறும் தண்ணி தானே இருக்கான்.
எந்த ஆறு சொல்றீங்க?
நான் அந்த ஆற சொன்னேன்.
நான் என்னைக்கு ஆறு சொன்னேன்பா?
ஆடா நான் லூசா நான் என்னைக்கு சொல்றதுக்கு அது ஈஸியா இருக்கும். பந்தல் தூங்கிறவங்க எப்படி சொன்னா கரெக்டாக சொல்லுவான்.
படுப்பு பத்தி கேட்கறேன்னு நான் பார்த்தேன்.
கிடையாது. ஆறு மூணு போனா வெறும் தண்ணி தான் இருக்கும்.
அது சரிதான்.
சரி பரவாயில்ல. அதே இன்னொன்னு கேட்கறேன், மூவாறு சேர்ந்தா என்ன வரும்?
மூவாயிரம் பதினெட்டு. வேற என்ன?
ஒன்னாவது கிளாஸ் போய் சொல்ற மாதிரி சொல்றேன்.
என்னப்ப வேற என்ன?
மூவாறு பதினெட்டு கொஞ்சம் யோசிக்க மாட்டேன். என்னடா இவன் இவ்வளோ சிம்பிளா கேட்கறான்னு யோசிக்கிறியா?
சரி, மூணாறு சேர்ந்தா வெள்ளம் வரும்.
ஆ வெள்ளம் வரும். உண்ணாத்துங்க அப்பான் கட்டி வெள்ளமா தூள் வெள்ளமா நாங்கள் போங்க அப்பால.
வேற என்ன?
அப்படி கிடையாது. மூவாறு சேர்ந்து அறுநூத்தி அறுபத்தாறு வரும்.
அப்ப நீ இந்த வகையில சொல்றியா?
ஆமா அதான் ஏன் நீ கீழே போற, மேல வா, லைன்ல வா.
நான் இந்த வகையில சொல்றேன். மூவாயிரம் பதினெட்டு.
ஏறப்படலாம் மாதிரி ஆறு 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 அறுநூத்தி அறுபத்தாறு.
சரிதான் சரிதான். ஆமா, எப்படி இதெல்லாம் இப்படிதான் கேட்கணும்னு இருக்கிறியா?
யோசி. ஆமா ஆமாங்க, இப்படிதான் கேப்பானுங்க பசங்க.
சரி விடு,
ஏட கொஞ்சம் இப்படிதான் கேப்பானுங்க.
உண்மைதான்.
ஆமா, அது போல கட்ட நம்ம அப்போ முழிக்க கூடாது. கேட்டா இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, தப்பி தான் உங்க அப்பா புட்டுக்குனான்னு வச்சுக்கோ.
சரிதான்பா. ஏய், ஏன்பா நல்லா இருக்கிறவரு.
சரி பரவாயில்ல இருக்கட்டும். இன்னும் சிம்பிளா கேட்க, ஆண்டவன் எலிக்கா வால் வச்சான்.
இது கடவுளுடைய படைப்பு,
என்ன பச்சான் வால் வைக்கல, உன்னை பச்சான் வால், அதுக்கு மட்டும் ஏன் வச்சான்?
மனிதனுக்கு கிடையாது.
ஆ ஆட்டுக்கா வச்சான்னு எனக்கு தெரியுங்க, அது குடுக்கு போச்சல் தள்ளி விடுறதுக்கு.
ஆட்டுக்கு வச்சிருக்கிறான். சரி, மாட்டுக்கு,
மாட்டுக்கா வால் வச்சா என்ன தெரியும், கொசு உக்காரா தள்ளி விடுறதுக்கு.
அப்ப நாய்க்கு,
நாய்க்க வால் வச்சா என்ன தெரியும், ஆனா சாப்பாடு போட்டா நன்றி சொல்ல டிங்கிட்டீங்கன்னா ஆட்டு ஓடுவோம்.
குரங்குக்கு ஏன் வச்சான்?
குரங்க வால் வச்சா என்ன தெரியும், மரத்துல இருந்து கீழே சுத்தி நிக்குதுங்க. ஆனா எலிக்க வால் வச்சான் எனக்கு தெரியும்.
எனக்கு தெரியலப்பா. எப்படி
அந்த எலி எப்ப சாவுதோ அப்ப புடிச்சு போய் போடுறதான்.
செத்துட்டா தூக்கி போறது?
ஆமா, நமக்கு வால் வைக்கிறதுமா, எலிக்கு வாழை வச்சான், நமக்கு நாலு பேர் ஆளை வச்சான்.
ஆமா, ஆளை வச்சான்.
உனக்கு
ஏய்,
ஏங்க உங்களுக்கு ஆடல் பாடல் இருக்கு இருக்குது.
நாட்டியக்கலை வரட்டும், பார்க்கலாம்.
ஓடி வாங்க.
பாடாமல் ஆடுகிறேன் நான், பாடாமல்
அவர்கள் ஆடியது என்ன நாட்டியம்?
பரதநாட்டியம் பரதநாட்டியம்.
நீ ஆடியது இந்த வராத நாட்டியத்தை யார் பார்க்கறது?
டம்னு நீ வேற அப்ப என்ன பண்ணும்?
வந்த பெண்கள் வாயசைக்க வேண்டியது.
அவ்வளவுதானே. அப்படி நில்லு நில்லு, ஓடி வாமோ.
ஆடு நடன்.
ஓ பாப்பா லாலி.
வணக்கங்க. அண்ணா வணக்கம் அண்ணா.
ஆமா நம்ம நல்லா இருக்கிறியா? சைமாகிறியா? ஐயோ என்ன பாப்பா முழுவாதுக்கிறா?
ஏய் சனி, டேய் எனக்கு என்ன கல்யாணம் ஆகடா பாவி.
கல்யாணம் ஆகாது உட்காந்து வாங்கிக்கினியா? காலம் மாறி போச்சுடா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலத்தை பட்ட பட்டது முன்னே சேர ஓட்டுறாங்கப்பா.
சனி முடிச்சவனே யாரா அவன் கைத்துல தாலி இல்லாத வயித்துல புள்ளைய வாங்கி பண்ணா முன்ன போவாடு பின்னால காரி துப்புவாங்கடா.
பின்னாடி துப்ப மாட்டாங்க, முன்னாடியே துப்பாங்க. இது போல வாங்கின்னு வந்தா.
ஏன் என்ன ஏச்சி
ஆனா உனக்கு ஆம்பளை குழந்தை தான் பூசாக்குது, சப்பியா இருக்கும்.
இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
எங்க ஆயா பிசுத்தி என்ன கூட்டு போய்க்குது.
ஏய் என்ன பொம்பளை கோயில் வருது ஆம்பளை போவாங்களா?
எங்க ஆயா கண்ணு தெரியாது, என்ன தான் கூட்டு போவோம். நான் தான் போய் இஷ்டு போட்டு கிடப்பேன். நான்லாம் தெய்வம் மாதிரி.
ஆள் பாரு.
அப்பதான் வலி இருக்காது. நீ எங்க போவா?
ஏய் நான் ஹாஸ்பிட்டலுக்கு போவேன் டாக்டர் மூலியமா.
ஆ அதான் டாக்டர் ரெடியா உக்காந்து இருப்பான்.
எதுக்கு?
பணம் காசு ஒரு மாதிரி சீவத்துக்கு ஒரு குழந்தை கூட ஆஸ்பத்திரி போவீங்க போறல.
ஏய்
நோவாது எடுத்துறான் கீச்சு கீச்சு.
அட பாவி, அதான் உடம்பு வலிக்கா இருக்கும்.
உங்களுக்கு வலிக்காது. பத்து மாசம் ஆனா எங்களுக்கு தான் வலிக்கும்.
ஏன்?
நீங்க தண்ணி எடுக்க மாட்டீங்க, இடுப்பு வலிக்குது. நாங்க தான் எத்தனை நாள் நடக்கணும். வேற கோழி வேற சில பேர் மாற்றம் என்ன பண்ண?
ஏய் அதெல்லாம் கடவுளுடைய படிப்பு, அதெல்லாம் கிண்டல் பண்ணக்கூடாது.
கடவுள் படைப்பு உங்களுக்கு குத்தான் கடவுள். சரி பரவாயில்ல இருக்கட்டும். இந்த மாதிரி இளவரசர் வந்துக்கிறார், மன்னர் வந்துக்கிறார்.
ஆ சரி அண்ணா, சரிங்க.
ஆடல் பாடல் அம்மா திறமை வெளிக்காட்டு. நீ ஆட்ட ஆட்ட இளவரசு ஓய்வு வேண்டும் சொல்லு.
ஆட ஆட. ஏய் என்னது? ஏய் நீ மொட்டை மொட்டை பேசுற
ஏன் பட்ட பட்டா கூட ஏ உள்ள ஆறு அண்ணா.
சரிங்க அண்ணா. நதியோரா நதியோரா நடை வந்து நடை கொண்டே நாட்டியம் ஆடுகின்றேன்.
ஆனந்த ஆனந்தம் ஆனந்த ஆனந்தம்.
வெண்ணிற மேகம் தொட்டிலை இட்டு நெய்யில தோன்றும் ஒரு தேவதையா.
Super super.
அது சரிங்க. அந்த பெண்ணை ஆடும்போது ஏதோ கொட்டு நுமுட்டு.
பாத்தியா பாத்தியா ஆல்சு ஆல்சு.
ஆமாப்பா, ஆன்ச போடுற, ஆன்ஸ் போடாத, ஆன்ஸ் போட்டா கேன்சர் வரும்,
யா யா அது உள்ளத்தான் ஒரு வெளியூர் தெரியுமோ?
வெளியே வராது.
சரி, என்ன நீ எல்லாம் போறது இல்லையா?
அந்த பழக்கமே கிடையாது.
ஐயோ போடணுங்க போடணும்.
ஏ
வீட்டுக்கு ஒரு ஒரு ஆம்ஸ் யூஸ் பண்ணணும்.
இல்லை என்றால்
மூணு வருஷம் ஜெயிலு குண்டாச்சரம் கும்புற போறோம்.
எப்போ வந்து இந்த சட்டம்
எனக்கு இப்பதான் போகணும் வச்சு வடியால் டிவியில காட்ட போறாங்க. ஆஞ்சு போட தெரியாது, ஆஞ்சு போட கத்துங்க, உடலுக்கு நல்லது.
நல்லதானே? எப்படி பாடம்
முதல் பாடம், கடைக்கு போக வேண்டும், ஆஞ்சு பாயிண்ட் ஒன்று வாங்க வேண்டும், அது மூளை கிள்ள வேண்டும்.
வாங்க வேண்டும்? ஏன் மொத்தமா கிழிச்சேன்னா
கீழே கொட்டி உள்ளங்கையில் கொஞ்சம் கொட்ட வேண்டும், மீது மடித்து பாக்கிட்டு சொல்ல வேண்டும்.
கொட்ட வேண்டும். ஏன் பாக்கெட் வைக்கிற?
இன்னும் ரெண்டு வேலைக்கு வரணும்பா.
ஓ, அடுத்த வேலைக்கு எப்படி
இப்பதான் முக்கியமானது. இந்த கட்டவரை எடுத்து வந்து உள்ளங்கை வைத்து நன்றாக கசக்க வேண்டும், சூடு வர கசக்க வேண்டும்.
கசக்க வேண்டும்,
கசக்கி விட்டு சின்னதாக கோலி உண்டா ஊட்டுக் கொள்ள வேண்டும்.
உருட்டி கொள்ள வேண்டும்.
வீட்டுக்கு வந்து கையில் இழுத்துக் கொள்ள வேண்டும்.
அப்ப அந்த கை கழுவணுமா?
ஐயோ வாசனை வேஸ்டா போடுமே, துணியில் துவைத்துக் கொள்ள வேண்டும்.
வேற துணியில துடைச்சா
அப்பதான் பக்கத்துல உக்காந்துருக்கும் வாசனை கம கமான்னு போயின்னு இருக்கும். இந்த கையால் உதடு இழுக்க வேண்டும், இழுத்து உள்ள சொல்ல வேண்டும்.
இழுக்க வேண்டும். ஏன் அங்கத்தான் சொருகணுமா?
உங்க இஷ்டம் எங்கன்னா சொல்லி பாப்பா சொல்லிட்டு பத்து நிமிடம் நன்றா காய் விடுவேன்.
பத்து நிமிடம் காய்விட வேண்டும்.
பத்து நிமிடம் நன்றா காய் விடுவேன். காஞ்ச பிறகு வாயில் வச்சா கொய கொயா கொய அப்போது மூக்கில் சிறிது நாத்து வரும்.
சரி, நாற்றம் அடிக்கும்.
அப்போது இந்த ஆள் காட்டு விரல் எடுத்து வந்து உள்ள விட்டு நோண்டி கிளறி வெளியே எடுக்க வேண்டும். ஆனப்பா, இது சில முளை என்பார்கள்.
சரியான நுழையா இருக்கிற நுழை. ஆமா,
இதுதான் தமிழ்நாட்டு கலை கலை கலை.
இது
நோண்டி எடுத்து விட்டு ஒன்னு ரெண்டு ஒட்டி கொண்டிருக்கும்.
ஒட்டி கொண்டிருக்கும், பார்க்க வேண்டியதே இல்லை.
எதிர்க்கு அவங்கிறான்னு கவலைப்படாது. தட்டி விட்டான் வாயில் போய் பூந்துக்கும். உள்ள போய் பார்த்து தண்ணி இருக்கும். மொண்டு வாய்க்கு புள்ளி கொண்டு வாருங்கள்.
அந்த தண்ணி வேற யார் குடிக்கிறது?
எவனா குடிச்சா விட்டு குடியோட போச்சு. நமக்கு என்ன இன்னொன்னு இருக்குது, இன்னொன்னு இருக்குது.
நல்ல எண்ணம். ஆமா, வரும்போது ஏதோ ஒன்று எடுத்து போட்டு என்ன அது?
வேணா வேணாடா, அது இல்லை, எனக்கு கறினா ரொம்ப பிடிக்கும்.
இல்லை, நான் வந்தோன்னு பார்த்தேன்பா. சரி,
அதனால் எங்கள் வீட்டை ரெண்டு வாரமாக கறி செய்யலை.
அதுக்கு என்ன
அதனால் கறி சாப்பிடலான்னு பஸ் ஸ்டாண்டுக்காக போனேன்.
போன?
இந்த பகோடா வாங்கலான்னு, சிக்கன் பகோடா நிறைய கடை இருக்குது.
என்ன போகடா? எங்க பாரு கடை இருக்கு, வாங்கி சாப்பிட வேண்டியது தானே.
ஒரு கடை போய் நூறு போடுறான்னு அவன் முதல்ல ஒரு வேக்காடு போட்டு நம்ம கேட்டோம்னா எடை போட்டு வேக்காடு போட்டு தருவான் போலுது.
ஆ ஆமா, ரெண்டாவது வேக்காடு போட்டு கொடுப்பாங்க.
நூறு குர்றான் நம்பர் அவன் வாயில் ஆஞ்சு போட்டு நம்மளுக்கு எனக்கு தெரியாது.
ஆ நீ பார்க்கல.
நூறு போடுறான் நம்பர்.
ஏ
அண்ணா அதை போடுறானா வாயுல கை விட்டோம் நொழ நொழன்னு மாத்துட்டு எடுத்து போட்டு அப்படியே தேட போடுறான்பா.
ஏ தத்துவ வாங்கி சாப்பிட்டேன்.
கையும் கையில் கையும் கையில் ஒன்றும் கையில் அப்படியே தேட போடுறான்.
அடப்பாவி,
ஆ எதனா கேட்டா அடிப்போம் ஆள் போகிறான். துட்டு குத்து வாங்கின்னு வந்து வேன் வர சொல்ல கீழே கடாச்சு வந்துட்டு, ஐயா பகோடா சாப்பிடணும் ஆசை இருந்தா அவன் வாயை பார்த்துட்டு வாங்கி சாப்பிடுங்க, இல்லை வாங்கின்னு வந்து ஊட்ட போட்டு சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது, உடம்பு நல்லது.
ஓஹோ, ஆசை இருந்தா இல்லை என்றால் சிக்கன் சாப்பிடுறது உடம்பு நல்லதா?
இல்லை சுகாதாரம் உடம்புக்கு நல்லது.
ஓ, சுகாதார சுகாதாரம் வரம் சொல் பார்க்கலாம்.
ஏங்க இன்னொன்று இருக்குதுங்க, ஓடி வாமா. ஏய் டவர் வந்துடா, கரண்ட் டவர் வந்து தந்தி கம்மா வந்துச்சு.
எங்க இருவரும் வாழ்த்த வேண்டும்.
டேய் டேய் என்னடா ஆள் வந்து உடனே போன் பண்ற? டேய் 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 என்னடா ஆள் வந்து உடனே போன் பண்ற?
அண்ணா
போயிட்டான். ஆஹா போயிட்டான்.
அண்ணா.